பதில் போட்டி தான் இது. இந்த நம்பர் இந்த ஸ்க்ரீனில் தெரியல, இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். நம்ம கேட்கக்கூடிய 30 நாட்கள் கேள்வி பதிலில் நீங்கள் சரியாக பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். குழுக்களில் யாருடைய பேர் வருதோ இன்ஷால்லா அவர்களுக்கு பரிசுகள் கொடுக்கப்படும். இப்போ முதல் காலர் யாருன்றது பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. நீங்கள் கொஞ்சம் உள்ளே இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே வந்து பேசுங்க, லைன் கட் ஆகுது.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. யாரும்மா பேசுகிறீங்க?
ஜஸ்டினா.
ஆ, ஜஸ்லீனா. மாஷா அல்லா மாஷா அல்லா. சரிம்மா, இப்போ கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு?
கேக்குதா ஹஜ்ரத்?
கொஞ்சம் வெளியே வாங்கம்மா, லைன் கிடைக்க மாட்டேங்குது பாருங்க. கேட்குதாம்மா?
ஆ, கேக்குது ஹஜ்ரத்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி, அதாவது இந்த உலகத்திற்கு மலக்குகள் எப்போது வருகை தருகிறார்கள் அப்படின்றதான் கேள்வி. மொத்த மலக்குகளும் இந்த உலகத்திற்கு வருகை தருகின்ற ஒரு நாள் இருக்கு. அந்த நாள் என்ன?
மறுமை நாள் ஹஜ்ரத்.
மறுமை நாளா?
ஆமா ஹஜ்ரத்.
இல்லைம்மா, அது இல்லாம ஒரு வருஷத்துல ஒரு நாள்ல வராங்க மலக்குகள். மொத்த மலக்கும் வராங்க உலகத்துக்கு.
லைலத்துல் கத்ர்.
ஆ, லைலத்துல் கத்ர். மாஷா அல்லா மாஷா அல்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. இதுதான் சரியான பதில். மாஷா அல்லா, அழகா பதில்.
நோன்பு இருக்கேன்.
என்னம்மா? கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக துவா செய்கிறோம் நம்ம.
ஹஜ்ரத்,
ஆ, சொல்லுங்க.
நான் 30 மணிக்கு போனேன்.
மாஷா அல்லா மாஷா அல்லா. எத்தனாவது படிக்கிறீங்க?
First standard.
First ஸ்டாண்டர்டா? பார்த்துமா, ரொம்ப கடுமையாக இருக்க போகுது. என்ன
ம், ஓகே ஹஜ்ரத்.
ஆ, வைக்க முடியலன்னா என்ன செய்யுங்க, விட்டுறலாம்.
சூப்பரா இருந்துச்சு ஹஜ்ரத்.
என்னம்மா?
தொழுற வீடியோ பார்த்தீங்க, சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ம்.
சரிம்மா சரிம்மா. அதான் ஒருத்தர் உட்காந்துருக்காருல பின்னாடி, அவர் தான் எடுத்தது.
ஆமா.
சரி,
ரெண்டு நாளா சூப்பரா பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், மாஷா அல்லா. சரிம்மா, இன்ஷால்லா தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம். சரிம்மா, இப்போ அடுத்த காலர் யாருன்றதை பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
அலைஹிஸ்ஸலாம். ஷாகு, இது இர்ஃபானா?
ஆமா ஹஜ்ரத்.
மாஷா அல்லா மாஷா அல்லா. சரிம்மா, இப்போ கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு?
ஆ, கேட்கலாம் ஹஜ்ரத்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, எந்த மாதத்துல ஷைத்தான் விலங்கிடப்படுகிறார்கள்? எந்த மாதத்துல சோனத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுது?
ரமலான் மாதம் ஹஜ்ரத்.
ரமலானுடைய மாதம் தானா?
ஆமா ஹஜ்ரத்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. இந்த ஹதீஸ்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க என்ன?
ஆ கேட்பேன் ஹஜ்ரத்.
சரி, மாஷா அல்லா. சரி, இதே மாதிரி தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. சில கடுமையாக கேள்வி கேட்கலான்னு கடைசி 10 நாளில் 21லேருந்து என்ன ப்ரிப்பேர் பண்ணிடுங்க.
ஓகே ஓகே.
சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே இஸ்லாம் ஹஜ்ரத்.
வலைக்கம் சலாம். ஃபோன் வந்துட்டே இருக்குது. மாஷா அல்லா, 2 காலரும் நல்லா பேசுனாங்க, கரெக்டாகவும் பதில் சொல்லிட்டாங்க. சில நம்ம பிள்ளைங்களுக்கான கேள்வியை நம்ம கேட்டுடலாமா?
ஆ.
மைக் எங்க?
ம்.
கொடுங்க, மோதினார்கிட்ட கொடுங்க முதல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு வலைக்கும்
சரி, இப்போ இந்த லைவ்ல வந்து ஒரு 7 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. மோதினார் எத்தனை பேர் பார்க்குறாங்க? 7 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த 7 பேருக்கு என்ன சொல்றீங்க நீங்க? என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
தரமாக்கும்.
அப்புறம் அப்புறம் என்ன நினைக்கிறீங்க? என்ன சொல்ல நினைக்கிறீங்க? அவர் இப்போ ஒரு 7 பேர் நிற்கிறாங்க இங்கே. இப்போ அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? முஸ்லீம் வாங்க, நல்லா இருக்கீங்களா கேட்பீங்களா, சாப்பிட்டீங்களான்னு கேட்பீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
ம் சரி, என்னத்துக்குப்பா சரிங்க?
பின்னாடி குடிக்கிறாங்க.
எனக்கு அண்ணன்டா அவரு, அப்போ உங்களுக்கே சீனியர் அவர், புரியுதா? சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்டுடலாமா நம்ம?
ஆ.
ம் சரி, ஃபஸ்ட்டு பொதுவான ஒரு கேள்வி கேட்டுறேன்.
எல்லாருக்கும் பொதுவா.
சரி, அதுக்கப்புறம் நம்ம கேள்விக்குள்ளே போயிடலாம்.
அதுக்கப்புறம் ஆ.
இப்போ சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் தொழுகை விடாமல் தொழுதுருக்கீங்களா? இதுதான் முதல் கேள்வி உங்களுக்கு. யாரெல்லாம் கரெக்டாக தொழுதுருக்கீங்கன்றது சொல்லுங்கள். ஏன்னா தொழுகை வந்து ரொம்ப இங்கிலீஷ் வேணாம் என்ன, ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆ,
ஹஸ்ரத், ஒரு நாள் தொழுந்திருந்தா கூட ஒரு
ஒரு நாள் சாப்பிட்டா போதுமா?
அது இல்லைங்க.
இல்லைப்பா.
ஒரு நாள்ல 5 தொழுகை இருக்குது இல்லைங்க ஹஸ்ரத்.
ஆமாங்க.
அதுல 2, 3 தொழுந்திருந்தா போதுமா?
சரி, இல்லை சொல்லு. சரி, உனக்கு தெரிஞ்சது சொல்லு. நீ என்னென்ன தொழுது இருக்கே அதை மட்டும் சொன்னால் போதும்.
2, 3.
மோதினார்கிட்ட சொல்லுங்க. மோதினார் ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்க. உங்கள் வயசுலேருந்து இது வரைக்கும் கரெக்டாக தொழுது இருக்கீங்களா? சொல்லுங்க, வாய் திறந்து.
மஞ்சள்.
5 வேளை தொழுதுருக்கீங்களா? சொல்லுங்க ஜி.
சரி.
தொழுதுருக்கீங்க. அடுத்து ம் என்ன
தொழுதிருக்கிறது.
தொழுதுருக்கு? எவ்வளோ தொழுதுருக்கு தெரியலையா?
அஜ்ரா.
கரெக்டாக தொழுதுருக்கியா, மீடியமாக தொழுதுருக்கியா, எப்படி? மீடியம். இப்போ நம்மளுக்கு கடமை தானே அது. தொழுகை விட்டால் பாவம், குற்றம். அதுக்கு பதில் தொழுணும் நம்ம. புரியுதா? ஒரே நாளில் தொழுக முடியுமா? மொத்த தொழு ஒரு வருஷத்தில் 365 நாள். 365 நாளை 5 நாளை பெருக்குனா எவ்வளோ வருது? எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட 1400 ரக்காத்து தொழ முடியுமா? வக்து தொழ முடியுமா?
ஆஹா.
1400 வக்து, அதில் 17 ரக்காத்து. அதை வகுத்தனா எவ்வளோ எங்கே போய் நிற்கும் தெரியுமா? ஒரு 3.5 லட்சம் ரக்காத்து தொழுகிற மாதிரி வரும். சும்மா இதை குத்து மதிப்பாக சொல்லிட்டு இருக்கேன்னா அது எவ்வளோன்னு தெரியல. என்ன அவ்வளோ ரக்காத்? ஏங்க முஸ்தாக் பாய் சொல்ல முடியுமா? அதுக்கு தான் அந்த வாய்ப்பு இல்லைல்ல.
வாய்ப்பே இல்லை.
அதுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு கால் தொழுகை நம்ம விட்டுட்டோம்னா முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் பள்ளிவாசலில் வந்து தொழுகணும். முடியல பயமாக இருக்குதுன்னா
வீட்லயே
வீட்டிலே தொழுதுடணும். என்ன? சரி,
மீடியமா சொல்லு.
மீடியமாவா?
மீடியமா?
டீ கொஞ்சம் கம்மியா இருந்தா
ஏ கரெக்டாக தானே சொல்லிக்கிறான் அவன்.
இதெல்லாம் இல்லை, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தொழுவணும்.
ஏய் பா, உங்கள் அப்பா ஃபோன் பண்ணுறாருப்பா. உங்கள் அப்பா ஷாகுல். கரெக்டாக என் ஃபோனை தான் பண்ணுறேன். சரி சொல்லு. சரி அடுத்த அடுத்த ஆள் அடுத்த ஆள் அடுத்த ஆள் அடுத்த ஆள் அடுத்த தொழுததே இல்லை.
மீடியமா.
அடுத்து கம்மா புத்தூர் நீ. அடுத்து
कैसा खाना पूछते
ஃபோன் பண்ணுறாருப்பா. சரி லைவ் கட் ஆகணும்.
ए जल्दी आ रहा है।
போங்கப்பா சீக்கிரம் நீங்கள் போங்க.
तेरा बोला नहीं
वो अप्पा हमारा अप्पा तब बोलते
क्या हुआ?
नहीं देना वो।
சரி சரி போங்க போங்க. கம்மா புத்தூர் பசங்க போயிடுங்க.
हाँ, सलाम अलैकुम।
हाँ अच्छा, என்ன பண்ற?
போயிட்டு வா, வா விட்டுருப்பா உட்காந்து நீ.
டேய் எருமை மாடு,
சரி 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 இப்போ கேள்வி கேட்டுட்டுமா?
அறிவு இல்லை. சொல்ற
சரி இப்போ கேள்வி கேட்டுட்டோமாமா?
ஆகவே
இப்போ கேள்வி என்னன்னா, இஸ்லாத்திலேயே கடைசி கடைசி கடமை என்ன? சீக்கிரம் சொல்லுங்க. கடைசி கடமை,
அஞ்சு.
கடைசி கடமை நீ சொல்லுங்க.
அஞ்சு.
கடைசி கடமை.
கடைசி கடமை. ஆப்ஷன் ஏதாவது தர முடியுமா?
ஆப்ஷன்.
ஆப்ஷன்லாம் கிடையாது. ஏன் பாய்?
அஜுங்க ஹஸ்ரத்.
5 கடமைப்பா. கடைசி கடமை என்னது?
அஜு அஜு.
நீ
அதுதான்.
கடைசி கடமை, இஸ்லாத்துடைய கடைசி கடமை என்ன தெரியலையா உங்களுக்கு? கடமை என்னன்னு தெரியுமா?
கேள்வி பதில்.
செஞ்சே ஆகணும். என்னது?
நோன்பு வைக்கணும்.
நோம்பா? சரி, 3 ஆப்ஷன் கொடுக்குறேன், யார் கரெக்டாக சொல்கிறாங்க பார்ப்போம். ஒன்று கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூன்றாவது ஹஜ்.
அஜு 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 அஜுங்க.
தொழுகை, அப்புறம் வந்து கலிமா.
அஜுங்க.
எல்லாமே கடமை தான், கடைசி
சரி,
அஜுங்க.
கடமை தான் கேட்குறேன்.
அஜு அஜு அஜு.
கலிமா கலிமா.
அஜுங்க.
கலிமா
அஜுங்க.
ஹஜ்ஜுன்றவங்க கை தூக்குங்க, கலிமான்றவங்க கை தூக்குங்க.
கலிமா கலிமா.
கலிமா மட்டுமா? சரி
கலிமா தான் கடைசி வரைக்கும்.
அஜு தாங்க.
சரிம்மா. இப்போ இதுக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா ஹஜ்ஜுன்றது தான் கடைசி.
எப்படி?
எப்படின்னா கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்.
நோம்பு, ஜகாத், அஜு.
புரியுதா? பணம் இருந்தால் ஜக்காத், இன்னும் பணம் இருந்தால் ஹஜ். கரெக்டா?
சரி, எதுவுமே இல்லாத
எதுவுமே இல்லைன்னா அந்த 3 கடமை கண்டிப்பாக நிறைவேற்றணும்.
எது இது?
களிமா சொல்லிடுறோம், தொழுகையும் தொழுதுறணும் ஏழையாக இருந்தாலும், மூணாவது நோன்பு வைக்கணும்.
ஹஸ்ரத் தொழுகை, அஜு.
சரிங்க, மாஷா அல்லாஹ். இன்றைக்கான வின்னர் வந்து மஃபீல் தான். இன்ஷால்லா இதே மாதிரி நிறைய தகவலோடு இன்ஷால்லா சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.